அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய வல்லா அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உனக்குள் ஒரு சுரங்கம்ங்கிற தலைப்பில் மொத்தம் பதினெட்டு பாடங்கள் இருக்குதுன்னு நம்ம சொன்னோம். அதில் முதல் எட்டு பாடங்கள் முன்மாதிரி முஸ்லிம் என்கின்ற உப தலைப்பில் நம்ம இது வரைக்கும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். இன்று நாம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இரண்டாவது பாகம் இதுதான் மனிதவள மேம்பாடு, Human Resource Development சொல்லக்கூடிய மனிதவள மேம்பாடு சம்பந்தமான ஒரு ஆறு தலைப்புகளை இன்ஷா அல்லாஹ் இன்று ஒன் ஒவ்வொன்றாக நாம் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக இன்னைக்கு வந்து இந்த மனிதவள மேம்பாடுங்கிற துறையை பற்றி பேசாத யாருமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லா மட்டங்களிலும் இது பேசப்படுகிறது. நமது நாட்டின் கல்வி அமைச்சகம் கூட மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் என்று பெயர் மாற்றப்பட்டிருப்பதை நாம் அறிவோம். பொதுவாக வந்து மேற்கத்திய உலகம் இந்த Human Resource Development என்று சொல்லக்கூடிய இந்த துறையை ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு அதற்கென்று பலவிதமான பயிற்சிகளை அளிக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்க்கும் பொழுது இது குறித்து அவர்கள் என்ன எண்ணுகிறார்கள் என்று பார்த்தால், மனிதனுக்குள்ளே ஹிடன் பொட்டன்ஷியல்ஸ், மறைந்திருக்கும் ஆற்றல்கள் நிறைய இருக்குது. அவைகளை டிஸ்கவர், கண்டுபிடித்து, ஐடென்டிஃபை பண்ணி கண்டுபிடித்து அவைகளை டெவலப், அதை வளர்ப்பது தான் வந்து மனிதவள மேம்பாடு என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இதை இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் நாம் பார்ப்பது என்று சொன்னால், முதலில் மனிதனை பற்றி அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான் என்று பார்க்கும்போது, குரானில் வந்து வழக்கது கர்ரம்னா பனி ஆதம், ஆதத்துடைய மக்களை நாம் கண்ணியப்படுத்தியிருக்கிறோம். மனிதன் வந்து ஒரு கண்ணியமான படைப்பு. இது ஆதத்தின் மகம்னு சொல்லும்போது இதில் எல்லா மனிதர்களும் வந்துடுறாங்க.
ரெண்டாவது வந்து சூரத்துல் பக்கராவில் ஒரு வசனம் வருது, வைத கால ரப்புக்க லில் மலாய்கத்தி இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி ஹலீஃபா, பூமியில் நான் ஒரு ஹலீஃபாவை, ஒரு பிரதிநிதியை நான் நியமிக்க போகிறேன்னு சொல்லிட்டு. அப்போ அல்லாஹ்வுடைய பிரதிநிதிங்கிற ஒரு அந்தஸ்து வந்து மனிதனுக்கு இஸ்லாம் வழங்கியிருக்கு. அஷ்ரஃபில் மஹ்லூகாத், மனித படைப்பு ஒரு உயர்ந்த படைப்பு என்று நாம் சொல்லுகிறோம். லக்கது ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்குவீம், மிக எக்ஸலண்ட்டான ஒரு மிக அழகான ஒரு வடிவத்தில் நாம் மனிதனை படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஸோ இப்படி வந்து ஒரு தலை சிறந்த ஒரு படைப்பு அல்லாஹ் தஆலா படைத்து அவனுக்குள்ள பல ஆற்றல்களை பொதித்து இந்த உலகத்திற்கு அனுப்பியிருக்கும் பொழுது மனித வள மேம்பாட்டை இஸ்லாம் எப்படி பார்க்கிறது என்று சொன்னால், இந்த ஆற்றல்கள் எல்லாம் பயன்படுத்தப்பட வேண்டும், அவைகளை கண்டுபிடிக்கப்பட வேண்டும், அவைகள் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் வந்து மனிதவள மேம்பாட்டை இஸ்லாம் அணுகுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ் ஒன்று இருக்குது, அது ஃபேமஸான ஹதீஸு. அன்னாசு மஆதின், மக்கள்லாம் வந்து சுரங்கங்கள்னு சொல்கிறாங்க, மனிதர்கள் சுரங்கங்கள்னு சுருக்கமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸை சொல்கிறாங்க. சுரங்கம்னு சொன்னால் என்ன, இந்த ஒப்பீடு இருக்குது இல்லை, மனிதனையும் சுரங்கத்தையும் ஒப்பிடுறது வந்து ரொம்ப ஒரு அபூர்வமான ஒரு ஒப்பீடு. அதை வந்து நம்ம ஒரு விரிவான ஆய்வுக்கு எடுத்துக்க எடுத்துக்கொண்டு அதில் நம்ம பார்க்கும்போது முதல்ல வந்து சுரங்கம்ங்கிறது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது. இப்போ கோலார ச தங்க சுரங்கம் இருக்குதுன்னு சொன்னால் ஒரு காலத்தில் அது நமக்கு தெரியாது, அது பிறகு கண்டுபிடிக்கப்படுகிறது. அதே போல் மனிதனுக்கு உள்ளே இருக்கக்கூடிய வளங்கள்லாம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டாக வேண்டும். ரெண்டாவது வந்து அங்கே தங்கமோ அல்லது வெள்ளியோ அல்லது நிலக்கரியோ அப்படியே நமக்கு பயன்பாட்டுக்கு வரக்கூடிய அளவுக்கு அது இருப்ப அவை இருப்பதில்லை. அவைகள் வந்து கனிமங்களால் தாது பொருட்களால் தான் அது கலந்து கிடக்கும். அப்போ அவை எடுத்து வந்து தூய்மைப்படுத்தப்பட வேண்டும்ங்கிற ஒரு ரெண்டாவது ப்ராசஸ் இருக்குது. பிறகு தான் வந்து அதனுடைய வளர்ச்சி. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ஐடென்டிஃபிகேஷன், பியூரிஃபி பியூரிஃபிகேஷன் அண்ட் டெவலப்மெண்ட். இந்த ஒப்ப ஒப்பீடு பார்க்கும்போது நம்ம அதை கண்டுபிடிக்கப்படணுங்கிறது ஒன்று தெரியுது. ரெண்டாவது, அப்படி என்ன மனித வளங்கள் மனிதன்கிட்ட இருக்குதுன்னு வரும்போது பலரும் பலவிதமான கிளாசிஃபிகேஷன் அதை பிரித்து பார்க்குறாங்க. பொதுவாக நம்ம பார்த்தோம்னு சொன்னாக்கா மனித வளங்களை வந்து ஐந்து விதங்களாக பிரிக்கலாம். ஒன்று வந்து இன்டலெக்சுவல் ரிசோர்சஸ், அறிவு வளம், அல்லாஹ் தஆலா மனிதனுக்கு சிந்திக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்துருக்குறான். இரண்டாவது வந்து சைக்காலஜிக்கல் ரிசோர்சஸ், அல்லாஹ் தஆலா நமக்கு ஒரு இதயத்தை கொடுத்துருக்குறான், பலவித உணர்வுகள் நமக்கு இருக்குது, இவைகளும் மனித வளங்கள் தான். மூன்றாவது அல்லாஹ் தாலா நமக்கு வந்து ஒரு ஆன்மீக வளம், ஸ்பிரிச்சுவல் ரிசோர்சஸ் என்று சொல்லக்கூடிய இயல்பிலே மனிதனுடைய இன்ஸ்டிங்க்ட்லேயே வந்து கலந்திருக்கக்கூடியது ஆன்மீக வளம். இந்த ஆன்மீக வளத்தை பற்றி மேற்கத்தியர்கள் அதை கண்டுக்கிறதே கிடையாது. நாலாவது இதோடு ஒன்று சேர்ந்த இன்னொரு வளம் வந்து மாரல் ரிசோர்சஸ், ஒழுக்க வளம் என்று சொல்லலாம்.
இது வந்து என்னுடைய பர்சனல் ஒப்பீனியனில் நான் அந்த ஸ்பிரிச்சுவல் ரிசோர்ஸஸோடு சேர்த்து நான் பார்க்குறேன். கடைசியாக இன்னொரு ரிசோர்ஸஸ் வந்து ஃபிசிக்கல் ரிசோர்ஸ், எல்லாவற்றையும் தாங்கி இருக்கக்கூடிய நம்முடைய உடலே அது ஒரு வளம் தான். இஸ்லாம் வந்து இந்த உடல் வளத்தையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு இப்போ இந்த ஐந்து விதமான ஹியூமன் ரிசோர்ஸ் மனித வளங்களையும் கண்டுபிடித்து தூய்மைப்படுத்தி வளர்க்கிறது தான் இஸ்லாத்தின் அடிப்படையில் மனித வள மேம்பாட்டு அணுகுமுறை என்று நம்ம சொல்ல முடியும். இது வந்து கண்டுபிடிக்கப்பட வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. ஏன்னு சொன்னாக்கா இயற்கை வளங்களில் நம்ம எவ்வளவோ பலன் பெறுகிறோம். ஆனால் மனித வளங்களை கண்டுபிடிச்சி அவைகளை பயன்படுத்துறதுல வந்து அதனுடைய முக்கியத்துவத்தை நாம் உணர தவறி விடுகிறோம். இப்போ வந்து ஒரு தடவை என்ன பண்ணுறாங்கன்னா, உமர் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு ஏனைய தோழர்களோடு அவங்க உட்கார்ந்துருக்கும் போது ஒரு வீட்டில், ஒரு பெரிய வீட்டில் உட்காந்துருக்கும் போது, இந்த வீடு நிறைய என்ன இருந்தால் உங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. அப்போ வந்து சொல்லுவாங்க, இந்த வீடு நிறைய தானியங்கள் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறாங்க. ஒரு இன்னொருவர் சொல்லுறாரு, இந்த வீடு நிறைய தங்கம் வெள்ளி போன்ற விலை மதிக்க முடியாத பொருள்கள் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறாங்க. இப்படி ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லும் பொழுது அப்போ உங்களுடைய ஆசை என்னன்னு கேட்குறாங்க. அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, அபு உபைதா, முஆத் பின் ஜபல், ஹுதைஃபத்துல் ஹுதைஃபத்துல் யமான் போன்ற சஹாபாக்கள் அவங்க இருந்தால் இந்த வீடு நிறைய இருந்தாங்க அப்படின்னா மனிதர்கள் தான் இன்றைக்கி வந்து காரியங்களை நிறைவேற்றி கொடுப்பதற்கு ஹியூமன் ரிசோர்ஸஸ் தான் ரொம்ப அதிகமாக நமக்கு தேவைப்படுகிறது. ரெண்டாவது ப காரியம் என்னன்னு சொன்னால், இவை வளர்க்கப்படாமல் போனோம்னா ஒரு ஒரு சுச்சுவேஷனில் ஒரு சூழ்நிலையை ஒரு மனிதன் சந்திக்கிறான்னு வச்சுங்களேன். அதை சந்திக்கும் போது இவன்கிட்ட ம இவன்கிட்ட இருக்கக்கூடிய மனிதன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த வளங்கள் வளர்க்கப்படாமல் கண்டுபிடிக்கப்படாமல் விட்டுவிடப்பட்டால் அந்த சூழ்நிலையை ஃபேஸ் பண்ணுறதுக்கு, சந்திப்பதற்கு, சவால்களை ஏற்றுக்கொள்வதற்கு அவனால் முடியாது. அவனுக்கு லோ செல்ஃப் எஸ்டீம்ங்கிறாங்க. அதாவது தன்னை பற்றிய ஒரு மிக குறைவான ஒரு மதிப்பீடு, தாழ்வு மனப்பான்மையெல்லாம் அவனுக்குள்ளே வந்துக்கும். இப்போ சாதாரணமாக ஒரு தீமையை வந்து கண்ணால் பார்க்குறான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பெண் யாரும் யாரோன்னு நமக்கு தெரியாது, ஒரு பஸ்ஸில் போகிறோம் அல்லது ஒரு கடத்தில் நிற்கிறோம், யாரோ சில கயவர்கள் அந்த பெண்ணிடம் வந்து டீஸ் பண்ணுறாங்க என்று சொன்னாக்கா நம்ம வந்து அந்த இடத்துல இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் சொன்னாக்கா, ஃபிசிக்கல் ரிசோர்ஸ் எடுத்துங்க. நமக்கு பலம் இருக்குன்னா ரெண்டு தட்டு தட்டினா தான் அந்த பிரச்சனை சால்வ் பண்ணுவான்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம். சரி, ஃபிசிக்கலாக நமக்கு பலம் இல்லை, உடல் பலம் இல்லைன்னா என்ன பண்ணுவோம்னு சொல்லிட்டு சரி டக்குன்னு ஒரு போலீஸை கூப்பிட்டு ஒப்படைப்போம்னு நம்ம இன்டெலெக்சுவல் ரிசோர்ஸஸ் அங்கே பயன்படுத்தலாம். அதே நேரத்தில் வந்து எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நான் போகணும். இன்னொரு பக்கம் வந்து இந்த இந்த பிரச்சனையில் நான் இறங்கினேன்னு சொன்னால் நான் இங்கே ஒரு மணி நேரம் நிற்க வேண்டிய வரும்னு வரும்பொழுது என்னுடைய சைக்காலஜிக்கல் ரிசோர்ஸ் மனம் என்ன சொல்லுது, நான் இந்த இடத்துல உன்னுடைய தங்கச்சி இருந்தா நீ விட்டுட்டு போவியான்னு சொல்லிட்டு மனசு வந்து உறுத்துது. அது ஸ்பிரிச்சுவல் ரிசோர்ஸ் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், நாளைக்கு அல்லாஹ் தஆலா உனக்கு எதிராக ஒரு தீமை நடக்கும்போது கண்ணால் கண்டதற்கு பிறகு அதை வந்து நீ தடுக்கிறதுக்கு ஏன் முயற்சி பண்ணலைன்ற அல்லாஹ்வுக்கு பதில் சொல்ல வேண்டும்ங்கிற ஸ்பிரிச்சுவல் ரிசோர்சஸ்.
அதே போல் ஒரு பெண், ஒரு பலகீனமான ஒரு பெண், அவள் வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய என்னுடைய மாறல், அது வந்து அது பாதிக்கப்படக்கூடாது, அந்த தப்பு அங்கே நடக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு மாறல். இது எல்லாமே சேர்ந்து தான் ஒரு மனிதனை ஒரு காரியத்தில் இறக்கி வைக்குது. ஆக இந்த ஐந்து ரிசோர்ஸஸும் வளர்க்கப்படும் போது தான், நான் ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லி இதை எக்ஸ்பிளைன் பண்ணேன். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீங்கள் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சில் ஒன்றோ ரெண்டோ அல்லது ஐந்துமோ வந்து உங்களுக்கு கை கொடுக்கும்போது தான் ஒவ்வொரு காரியங்களையும் நீங்கள் சிறப்பாக செய்ய முடியும். இன்னொன்று இதில் ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட்டுடைய முக்கியத்துவம் என்னன்னு சொன்னாக்கா, வாழ்க்கையில் பல பேர் வந்து மற்றவர்கள் மாதிரியே ஏனோ தானோ என்று வாழ்ந்து மறைந்து போயிடறாங்கன்னு பார்க்குறோம். அவங்களுக்கு வாழ்க்கையில் குறிப்பிட்ட லட்சியம்னு இருக்கிறது கிடையாது. ஏதோ வளர்ந்தோம், ஏதோ படித்தோம், ஏதோ ஒரு துறையில் நம்ம சம்பாரித்தோம், ஏதோ ஒரு வீடு கட்டினோம், ஏதோ ஒரு கல்யாணம் பண்ணோம், ஏதோ ஒரு புள்ள பெற்றோம், ஏதோ சில வியாதிகள் வந்தது, ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவங்க மறைஞ்சு போகக்கூடிய ஒரு இப்படிப்பட்ட சாதாரண மக்கள் தான் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தனித்திறமைகள் கண்டுபிடிக்கப்படாமலே விட்டுவிட தான் அதுக்கு மெயின் காரணம். ஆனால் ஒருத்தவங்களுக்கு இதை கண்டுபிடிச்சி கொடுத்துட்டோம்னு சொன்னாக்கா, ஒரு இளைஞன் அல்லது ஒரு மாணவன் தன்னிடம் இருக்கக்கூடிய தனிப்பட்ட ஆற்றலை வந்து அவன் கண்டுபிடிச்சிட்டான்னு சொன்னால் அவன் தன்னுடைய வாழ்க்கையை ஒரு லட்சியமிக்க வாழ்க்கையாக அவன் அமைத்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இதைத்தான் வந்து அப்போனா லைஃப்பில் ஒரு லட்சிய வாழ்னா கோல் செட்டிங், லைஃப் கோல், உங்களுடைய வாழ்க்கையில் நீ சாதிக்க விரும்புவது என்னன்னு வரும்பொழுது அந்த ரிசோர்சஸ் ஐடென்டிஃபிகேஷன் வந்து ரொம்ப முக்கியம். அப்போ இது எல்லாத்தையும் பார்க்கும்போது மனிதவள மேம்பாடுங்கிறது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு இது. அதில் வந்து ஐந்து விதமான ரிசோர்சஸ் இருக்குது. இது கண்டுபிடிக்கப்பட வேண்டும். இதை கண்டுபிடிக்கிறது எப்படிங்கிறத பார்க்கும்போது தான் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதோடைய கான்செப்ட்ஸ் பூரா நம்ம எங்கேருந்து எடுத்துக்கிறோம்? குர்ஆன்லேருந்து எடுத்துக்கிறோம். அதே நேரத்தில் வந்து கிதாபு அன்சல்நாஹு இலைக்க லிதுக்ரிஜன்னாஸ மினல் துலுமாத்தி இலன்னூர், அதாவது மனிதனை வந்து இஸ்லாமிய அடிப்படையில் சொல்லணும்னா இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது தான் வந்து. இப்போ பிலால் ரலி அல்லாஹ் தஆலா அன்ஹு மக்காவில் இருந்தாங்கன்னா அவங்க இருளில் கடந்தாங்க, இஸ்லாம் அவங்கள வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது. எத்தனையோ சஹாபாக்களை அது மாதிரி வெளிச்சத்துக்கு கொண்டு வந்ததுக்கு. அப்போ இது வந்து கிதாபு நன்ச, இதற்காக தான் கிதாப். அப்போ கான்செப்ட்ஸ் பூரா ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட்டுடைய கான்செப்ட்ஸ் பூராவும் நம்ம குரான்லேருந்து எடுத்துக்கலாம். அப்போ இது எப்படி என்ன மெத்தடில் இதை கொண்டு வர்றது? இப்போ உதா தங்கத்தை வந்து அப்படி சுத்தப்படுத்தி பத்தரை மாற்று தங்கமாக மாற்றுறதுக்கு அதுக்கு ஒரு மெத்தட், வெள்ளினா அதுக்குன்னு ஒரு மெத்தட், நிலக்கரினா அதுக்குன்னு ஒரு மெத்தட் இருப்பது போல மனிதனை வந்து குரான்ல ரெண்டு டேர்ம் இருக்குது. பஷர்னு ஒரு வார்த்தை இருக்குது, இன்சான்னு ஒரு வார்த்தை இருக்குது. பஷருங்கிறது நம்மளோட உடல் அமைப்பை வச்சு சொல்லப்படக்கூடியது, இன்சானுங்கிறது மனித தன்மையை வச்சு சொல்லக்கூடியது. அந்த பஷருங்கிற அந்த நிலையிலிருந்து அவனை இன்சானாக, மனித தன்மை உடையவனாக அவனை மாத்துறதுக்கான மெத்தட் வந்து அதுதான் சுன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வழிமுறைகள்னு சொல்கிறோம். இப்போ இந்த ரெண்டையும் நம்ம ஆய்வுக்கு எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து உங்களுக்கு லேசாக தான் இந்த விஷயத்தை நான் வந்து டச் பண்ணி சொல்கிறேன். உலமாக்கள் வந்து இந்த துறையில் வந்து நிறைய பணியாற்ற வேண்டியது இருக்குது. இது சம்பந்தமாக குரான்லையும் ஹதீஸ்லையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட வழிமுறைகளை கடை கையாண்டார்கள். நான் சில கட்டுரைகளை படித்ததுனால தான் இந்த இந்த விஷயங்களை வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நான் சொல்ல முடியுது. இப்போ அடுத்தது வந்து நமது குழந்தைகள்கிட்ட அல்லது நம்மளை அடுத்த தலைமுறை, புதிய தலைமுறைகிட்ட அல்லது நமக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த மனித வளங்களை எவ்வாறு கண்டுபிடிப்பதுங்கிறது ஒரு மிக முக்கியமான கேள்வி.
இதில் வந்து பெற்றோர்களுக்கு பொறுப்பு இருக்கிறது, ஆசிரியர்களுக்கு பொறுப்பு இருக்கிறது, உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, தலைவர்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது என்று நாம் சொல்ல முடியும். இப்போ அந்த அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை நம்ம ஆய்வு செய்யும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வந்து இந்த மனிதன்ட்ட இருக்கக்கூடிய உள் ஆற்றல்களை, ஹிடன் டேலண்ட்ஸை கண்டுபிடிச்சாங்கிறதுக்கு நம்ம பார்த்தோம்னா அதிசயிக்கத்தக்க விதத்தில் நிறைய சம்பவங்கள் நமக்கு வந்து கிடைக்குது. இப்போ உதாரணத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை அவங்க தஹஜ்ஜத் தொழுகைக்காக எந்திரிச்சு போய் இயற்கை தேவையை முடிச்சுட்டு வந்து பார்க்குறாங்க, ஒது செய்கிறதுக்கு தண்ணி தயாராக எடுத்து வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா வீட்டில் வந்து அப்துல்லா இப்னு அப்பாஸ் வந்து தங்கியிருக்கிறாங்க. அதை பா அதை பார்த்த உடனே தண்ணீர் எடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அதை பா அந்த நிலைமை பார்த்த உடனே அப்போ அறிவு நுட்பமாக பின்னால் ஒரு நமக்கு தண்ணி தேவைப்படும் என்பதை தெரிந்து கொண்டு ரசூல் சாசன் தஹஜ்ஜத் தொழுவார்கள் என்று தெரிந்து கொண்டு அந்த தண்ணியை எடுத்து வைத்த அந்த நிலையை பார்த்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லா இப்னு அப்பாஸுக்கு துவா செய்கிறாங்க. அப்போ அது ஒரு இன்டெலிஜென்ஸ். பின்னாடி வந்து அப்துல்லா இப்னு அப்பாஸ் வந்து குரானுடைய முஃபஸிரா, ஃபர்ஸ்ட் முஃபஸிரா வராங்கன்னு பார்க்குறோம். அப்போ சின்ன அப்போ எத்தனை வயசு, பத்து பன்னெண்டு வயசு இருக்கக்கூடிய ஒரு சிறுவன் அவர் வெளிப்படுத்தக்கூடிய அந்த தன்மையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டுபிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ ஒரு தடவை பார்க்குறோம் வந்து இன்னும் நான் இதில் மிக முக்கியமாக வலியுறுத்தி சொல்ல வருவது என்னன்னு சொன்னாக்கா, ஒரு சின்ன சின்ன விஷயங்களாக கூட இருக்கும். நம்ம பிள்ளைகள்கிட்ட வந்து நம்ம பார்க்கக்கூடியதுல வந்து ரொம்ப ஒரு அற்பமானது, இது என்ன ஒரு பெரிய விஷயம்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கூட இருக்கும். ஆனால் இப்போ பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கை வரலாறுல பாருங்க, ஒரு பையன் அப்துல்லா இப்னு ஜாஃபர்னு சொல்லக்கூடிய ஒரு பையன் விளையாட்டு சாமான்களை வாங்கி சேல்ஸ் பண்ணி வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த வியாபாரம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த வியாபாரத்தில் பரக்கத்தை உண்டாகட்டும்னு போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பையனை போய் வாழ்த்திருக்கிறாங்க. சின்ன பையன் ஒரு வியாபார திறமை இருக்குதுன்னு சொல்லி. இப்போ அதே மாதிரி இன்னொன்று பார்க்குறோம், உமைர்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அவர் பறவைகளை வளர்க்கிறார். பறவைகள்னு சொன்னால் இது என்ன சொல்கிறாங்க சொன்னால் நேச்சுரலிஸ்டிக் இன்டெலிஜென்ஸ், உயிரினங்களில் கூட இருக்கக்கூடிய ஒரு ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். ஒரு ஆமீர் கானுடைய படம் ஒன்று, அதெல்லாம் நான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன், நீங்கள் அந்த படம் பார்க்கலாம். அதாவது தாரே ஜமீன் பர், பூமியின் மீது நட்சத்திரங்கள்ங்கிற ஒரு படத்தில் அதில் அந்த சின்ன பொடியன், மூணாவது படிக்கிற பொடியன் பள்ளிக்கூடத்துக்கு போனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த பாண்டு குட்டையில் வந்து ஒரு மீனை பிடிச்சி, எங்கள் தண்ணி பாட்டிலில் மீனை பிடிச்சி வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அந்த மீன் தொட்டியில் அதை போடுவான். அப்போ குழந்தைகளையும் நீங்கள் அப்சர்வ் பண்ணும்போதே என்ன என்ன விஷயங்கள்ல அவர்களுக்கு ஆர்வம் இருக்கிறதுங்கிறத நம்ம வந்து பார்த்து அதுதான் க்ளூஸ். அதை கொண்டு தான் அவர்களுடைய எதிர்காலத்தில் அவங்கள நம்ம பாராட்டும் போது, அவங்களுக்கு தேவையான உதவிகளை நம்ம செய்யும் போது அந்த துறையில் அவங்க வந்து முன்னேறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து உதாரணத்துக்கு என்னுடைய தம்பி மகள் சின்ன பொண்ணு தஸ்பிஹா, ஆனால் பெரியத்தா பெரியத்தா எனக்கு வந்து ஆட்டுக்குட்டி வா வாங்கி கொடுங்க நான் வளர்க்குறேங்கிறா. அப்போ அவளுக்கும் அந்த மாதிரி அந்த நேச்சுரலிஸ்டிக் இன்டெலிஜென்ஸ் இருக்குதுங்கிறது தெரியுது. இந்த மாதிரி அன்னைக்கு இன்னொரு நாள் பார்க்குறேன், தம்பி மகன் இம்ரான் வீட்டில் வந்து ஒரு பெரிய முருங்கை கிளை கீழே விழுந்துருச்சு. நான் அறையில் உட்காந்துருக்கிறேன், டொப்பு டொப்புன்னு சத்தம் கேட்க. சரி, அம்மா யார்கிட்டயோ வேறு வேலைக்காரனை பிடிச்சி அதை சுத்தப்பட்டு இருக்கிறாங்க நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். வெளியில் வந்து பார்க்குறேன், எல்லாம் க்ளீனாக கட் பண்ணி அடுக்கி வச்சிருக்கு, அழகாக அடுக்கி வச்சிருக்கு. யாரும்மா இதை செஞ்சான்னு கேட்குறேன், அந்த இம்ரான் தான் செஞ்சாங்கிறான். யாராவது யாராவது படிக்கிற பையன். அம்மா இன்னும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குமா, எப்படி இதெல்லாம் செஞ்சான், ஒரு பெரிய மனுஷன் செய்கிற மாதிரி இவ்வளோ அழகாக அடுக்கி வச்சிருக்கான்னு கேட்டா, ஆமாம், ஏதாவது பள்ளிக்கூடத்துலேருந்து வந்தால் நேராக கொல்லை பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு அந்த தோட்டத்தோடு தான் நிற்கிறான் அவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ எதிர்காலத்தில் ஒரு கார்டனிங் சம்பந்தப்பட்ட துறையில் வந்து இவனுக்கு கொடுத்தோன்னு சொன்னாக்கா நிச்சயமாக அவனுடைய வாழ்க்கையுடைய லட்சியமாக அது மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதைத்தான் இவன் நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறுலேருந்து நம்ம கண்டணும். இன்னொருத்தர் இப்போ பாருங்க, அலி ரலி அல்லாஹ் தலான்ஹு அவங்க பெரிய தந்தை மகன், அவங்க இன்னொரு மகன் ஜாஃபர் அலி அல்லாஹ் தலான்ஹு, அவர்களுடைய வளர்ப்பு மகன் ஜைத், மூணு பேரும் அந்த கால முறைப்படி இது வந்து இந்த கட்டுரையை வந்து நான் இதில் படித்தேன்னு சொன்னால், நம்ம ஓஎம் அப்துல் காதர் ஹஸ்ரத் அவர்கள் வந்து குரானின் குரலில் வந்து பேரண்டிங் சம்பந்தமான ஒரு கட்டுரை எழுதுறாங்க. அதில் தான் இந்த தகவல் வருது. அந்த கால முறைப்படி உடலை வளைத்து வளைத்து ஆடினார்கள்னு வருது. இந்த உடலை வளைத்து பயிற்சி செய்கிறது இருக்கு பாருங்க, இதுக்கு பேர் கைனஸ்தட்டிக் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்றாங்க. சில பேருக்கு வந்து இந்த துறையில வந்து ஆர்வம் இருக்கும். சில கிளாஸில் சில பிள்ளைகளை வகுப்புல நாங்கள் பார்க்கும்போது ஏதாவது கையை காலை வச்சுட்டு சும்மா அவங்களால இருக்கவே முடியாது, துரு துருன்னு இருக்குதுன்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு இன்டெலிஜென்ஸ். அப்போ வந்து இப்போ ரசூல் என்ன பண்ணாங்க, அந்த மூணு பேரையும் பாராட்டுறாங்க. அலி வந்து பார்த்து என்ன சொல்றாங்க, நீ என்னை சேர்ந்தவன்கிறாங்க. ஜாஃபரை பார்த்து என்ன சொல்றாங்க, என்ன உன்னுடைய தோற்றமும் உன்னுடைய குணமும் என்னை போன்று இருக்கிறதுன்னு சொல்றாங்க. ஜைதை பார்த்து என்னுடைய மகனேங்கிறாங்க. அந்த சூழ்நிலை அப்ப என்னன்னா, அந்த உடலை வளைத்து ஆடுவது என்பது கூட நீங்க பிள்ளைகள்ட்ட கவனிக்கணும். அமெரிக்கால ஒரு ஒரு மெக்கானிக் அவன் என்னன்னு சொன்னா மிஷினோடவே கிடப்பான். இதுவும் கைனஸ்தட்டிக் இன்டெலிஜென்ஸ், மிஷினோடவே கிடப்பான். அந்த ட்ரபிள் ஷூட்டிங் ஒரு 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 மிஷினில் ஒரு தப்பு நடந்து போய் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அதை கண்டுபிடிக்கிறதுங்கிறதுக்கு அவனுக்கு கை வந்த கலை, அதில் பயங்கர இன்ட்ரெஸ்ட். அந்த பாஸ் அந்த ஓனர் சொல்கிறான், இவனை மாதிரி அஞ்சு பேர் என்கிட்ட இருந்தால் அமெரிக்காவில் என்ன தட்டிக்கிற பணக்காரனே கிடையாதுங்கிறான். ஸோ அந்த மாதிரி யார் யாருக்கு எந்தெந்த துறையில் ஆர்வம் இருக்கோ அதை வந்து கண்டுபிடிக்கிறது வந்து இப்போ யார் யாரெல்லாம் பார்த்தோம், நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்க்குறோம். பெற்றோர்கள் கண்டுபிடிக்க முடியும், நண்பர்கள் கண்டுபிடிக்க முடியும், ஆசிரியர்கள் கண்டுபிடிக்க முடியும். இதை வந்து கண்டுபிடிச்சி இப்போ வந்து இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ எங்களுடைய அக்கா மகன் ஜமால் இப்போ வந்து அவன் இதில் கத்தரில் இருக்கான். அவன் என்னன்னா இப்போ அங்கே போய் சாதாரண ஒரு அசிஸ்டண்ட்டாக போய் சேர்ந்தவன் அங்கே இருக்கிற செஃப்புக்கு அசிஸ்டண்ட்டாக மாறிட்டான். அசிஸ்டண்ட் மாறினா அந்த ஏதாவது கேக்கு செஞ்சாங்கன்னா அந்த கேக்குக்கு மேலே எழுதுவாங்கல்ல அழகாக, அந்த பூ வரைகிறது அந்த பேர் எழுதுறதெல்லாம் இருக்குல்ல, அதை வந்து ரொம்ப அழகாக செய்கிறான். நான் வீட்டில் எங்கள் அம்மாட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன், இப்படி வந்து இந்த துறையில் அவனுக்கு வந்து ஆர்வம் வந்ததுக்கு என்னம்மா காரணம்னு. அப்போ எங்கள் அம்மா சொன்னாங்க, அவன் வந்து வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்துட்டாலே பாயை அழகாக விரித்து சுப்ரா விரித்து சாப்பாடு எங்கே வைக்கணும், குழம்பு எங்கே வைக்கணும், தொட்டுகள் எங்கே வைக்கணும், தண்ணி எங்கே வைக்கணும், கை கழுவி ஊற்றுறதுக்கு உள்ள ஏனத்தை எங்கே வைக்கணுங்கிறத ஒரு ஒரு ஏஸ்தட்டிக் சென்ஸ், ஒரு அழகு உணர்ச்சியோடு அதை செஞ்சுட்டு தான் அதுக்கப்புறம் கூப்பிடுவான். இப்போ அந்த அழகு உணர்ச்சியை ஒரு ஒரு புள்ள ஒரு காரியத்தை அழகாக செய்யுதுன்னா that you should appreciate.
ஏன்னா இன்னொரு இதில் இந்த குறுக்க ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். பிள்ளைகள் வந்து பள்ளிக்கூடங்களுக்கு போகும்போது சில பிள்ளைகள் வந்து முப்பது மார்க்கு இருபது மார்க் வாங்கிட்டு வரும். சில பிள்ளைகள் எண்பது மார்க்கு தொண்ணூறு மார்க் வாங்கிட்டு வரும். இந்த எண்பது மார்க்கும் தொண்ணூறு மார்க்கும் வாங்குறத ஹீரோ ஹீரோயின் ஆக்கிடுவோம் வீட்டில். ஆனால் அந்த இருபது முப்பது மார்க் ஃபெயில் ஆகிட்டு வரும்போதெல்லாம் அதை பிடிச்சி திட்டுறது, எதுக்கும் லாய்க்கு இல்லைன்னு சொல்கிறது போது அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய நேச்சுரல் பொட்டன்ஷியல்ஸ் இருக்குது பாருங்கள், அது கூட வளர்வதற்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. அது ரொம்ப பெரிய தப்பு. அதனால் வந்து நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னாக்கா, படிப்பு வரலன்னு சொன்னால் வேறு ஏதாவது இப்போ நம்ம எத்தனையோ பாருங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறுறவங்கலாம் வந்து படித்தவர்களா? படித்தவங்க மட்டும்தான் உலகத்தில் வெற்றி பெற, டிகிரி ஹோல்டர்ஸ் தான் வெற்றி பெற்றவங்க. எத்தனையோ பேர் வந்து இப்போ பார்க்குறோம், இந்த ஆப்பிள் கார்பரேஷனுடைய சிஇஓ அவர் காலேஜ் டிராப் அவுட்டுங்கிறாங்க. ஆனால் ஆயிரக்கணக்கான இன்ஜினியர்ஸுக்கு ஒரு வேலை கொடுக்குறாருன்னு பார்க்குறோம். ஆக வந்து வெற்றி பெறுவதற்கு படிப்பு மட்டும்தான். இன்னும் சொல்ல போனால் படிப்பு மட்டுமே வா போதும்னு சொல்லிட்டு கோல்டு மெடல் வாங்கிட்டு போனவங்கெல்லாம் வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்ச வரலாறு பார்க்குறோம். நம்ம அந்த டாபிக் இப்போ நம்ம எடுக்கலை. ஆனால் வந்து அந்த பிள்ளைகள்கிட்ட இருக்கக்கூடிய தனித்திறமைகளை கண்டுபிடிக்கும் போது அவர்கள்ட்ட இல்லாத திறமைகளுக்காக வந்து நம்ம என்ன பண்ண மட்டம் தட்டக்கூடாது. அது வந்து இயல்பான அவர்களுடைய வளர்ச்சியை வந்து தடை தடைப்பட்டு விடும். ஸோ அது மாதிரி வந்து இப்போ இதை கண்டுபிடிக்கணுங்கிற அந்த ஆஸ்பெக்டில் வந்து நம்ம இன்னொரு ஃபைனலாக ஒரு பாயிண்ட் நான் சொல்ல விரும்புறது என்னென்னா, பிள்ளைகளுக்கு நமக்கு வந்து காட்டக்கூடிய உலகம் வந்து ஒரு ஒரு செயற்கையான உலகமாக தான் இருக்குது. அவங்க ஒரு டிவிலேயே உட்காந்துக்கிறாங்க, ஒரு கற்பனை உலகத்தில் தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரியல் உலகம், இயற்கையான உலகத்தை நம்ம கொண்டு போய் அவங்களுக்கு காட்டல. அது மாதிரி நல்ல நல்ல மனிதர்களை ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய மனிதர்களை கொண்டு போய் நம்ம பிள்ளைகள்கிட்ட போய் பிள்ளைகளை கொண்டு போய் காட்டலை. அவர்கள் பார்க்கக்கூடியவர்கள் எல்லாம் சினிமாவில் பார்க்கக்கூடியவர்கள் தான். அப்போ என்ன பண்ணுவான், ஆட்டோமேட்டிக்காக அவர்கள் தான் தங்களுடைய முன்மாதிரிகளை எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களை கொண்டு போய் காட்டும்போது அவர்களை பார்த்து அவர்களை அப்படியே காப்பி பண்ணி இமிடேட் பண்ணி நம்மளுடைய அது மாதிரி வரணும்னு வரும்பொழுதும் அவர்கள் தங்களுடைய ஆற்றல்களை கண்டுபிடித்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் செல்ஃப் டிஸ்கவரின்னு சொல்கிறோம். இந்த செல்ஃப் டிஸ்கவரி மட்டும் இப்போ இதில் வந்து இல்லைன்னா என்ன ஆகுதுன்னா, இப்போ வந்து நான் ரெண்டு பாயிண்ட் இதில் சொல்கிறேன். ஒன்று வந்து இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி இந்த அன்னாசு மாதின்னு சொல்லிட்டா எல்லாருமே சுரங்கங்கள் தான். அது பணக்கார வீட்டு புள்ளையும் சுரங்கம் தான், ஏழை வீட்டு புள்ளையும் சுரங்கம் தான், கருப்பர் இனத்தில் உள்ளதும் சுரங்கம் தான், வெள்ளைய இனத்தில் இருக்கிறவங்களும் சுர சுரங்கம் தான். அப்போ வந்து இதில் முஸ்லீம், ஹிந்து, கிறிஸ்டியன்லாம் நீங்கள் பிரித்து பார்க்க முடியாது. எல்லாருமே சுரங்கங்கள்னு வரும்பொழுது இந்த மனித வளங்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு போரில் வந்து ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் இறந்து போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சுரங்கங்களை நம்ம இழக்கிறோம்னு அர்த்தம். அதன் மூலமாக அல்லாஹ் தஆலா எவ்வளவு ஆற்றல்கள் அங்கே வச்சிருந்தானோ அவ்வளவையும் நம்ம அழிச்சிட்டோம். அது வெறும் பாவம், அது ஒரு பொக்கிஷத்தையே அழிக்கிறதுக்கு சமம் ஒரு குழந்தையை கொல்றதுங்கிறதுக்கு. அப்போ இன்னொரு பாயிண்ட்ல பார்க்குறோம்னா வளர்ந்து வர்றான், ஆனால் அவனுக்கு வந்து நம்ம வாய்ப்பு கொடுக்கலன்னு வச்சுக்கிறோங்களேன். ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு ஏழை குடும்பத்தில் உள்ள ஒரு பையன் வீட்டில் படிக்க முடியாத சூழ்நிலையாக இருக்குது, தந்தையால் சம்பாதிக்க முடியாத சூழ்நிலையாக இருக்குது.
உடனே எழுநூற்றம்பது ரூபாய்க்கும் ஆயிரம் ரூபாய்க்கும் சம்பளம் வாங்கிட்டு வேலை பார்க்கறதுக்கு போயிடுறான். ஆனால் நல்ல இன்டெலிஜென்ட்டாக இருக்கிறான். இப்போ அவனுக்கு வாய்ப்பு கொடுக்காம போயிடுறோம். இன்னொரு பக்கம் பார்க்குறோன்னா பணக்காரட்டு பிள்ளையா இருக்கிறாங்க, அத்தா டாக்டர் அம்மா டாக்டர்னா ஒரே பிள்ளையா டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறாங்க. அவனுக்கு கரப்பாம்பூச்சியை பார்த்தாலே பயம். அப்போ உயிரினங்களோட உள்ள தொடர்பே வந்து அவனுக்கு வெறுக்கிறான்னு வரும்போது ஒரு பையன் பார்க்குறோம், நான் படிக்க மாட்டேன்னு சொல்கிறான், கேட்க மாட்டேங்கிறாங்க. படிச்சு தான் ஆகணும்னு வற்புறுத்தினா என்ன அவன் வராது படிப்பு. அப்போ அது மாதிரி வந்து இன்ஜினியரிங் என் பிள்ளை எப்படி எல்லாரும் இன்ஜினியர் ஆக்குறாங்க, என் பிள்ளைய நான் இன்ஜினியர் ஆக்காமல் இரு இருக்கிறது எப்படிங்கிறாங்க. இன்ஜினியர் ஆக்கலாம், அவன் மேத்ஸ்லேயும் தொண்ணூ ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியும் தொண்ணூறு எடுக்கிறான், தொண்ணூத்தஞ்சு எடுக்கிறான், அந்த ஆர்வம் அவனுக்கு இருக்குதுன்னா தாராளமாக ஆக்கலாம். ஆனால் அவன் நாற்பது மார்க் ஐம்பது மார்க் எடுத்த உடனே என் பிள்ளை எஸ்எஸ்எல்சியில் வந்து எழுதும் போது பரீட்சையில் வந்து கா காய்ச்சல் வந்துருச்சு, அதனால் நல்லா படிப்பான்னு சொல்லிட்டு கொண்டாந்து போட்டுறாங்க. ஒரு பையனை நான் பார்த்தேன், ப்ளஸ் டூவில் வந்து கவுன்சிலிங்க்கு வரான். வந்தாக்கா ஃபிசிக்ஸில் எட்டு மார்க், எத்தனைக்கு நூற்றம்பதுக்கு எட்டு மார்க் எடுக்கிறான். என்னப்பா வந்து பேரண்ட்ஸ் வந்து உட்காந்துருக்குறாங்க, என்னப்பா வந்து ப்ளஸ் ஒன்னில் வந்து நீ இந்த மார்க் எடுத்தாலும் குரூப் சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு வாய்ப்பு இருக்குது, நீ இப்போ வந்து இன்னொரு மூணு மாதத்துல நீ ஆனுவல் எக்ஸாம் எழுதணும், இந்த இப்போ வந்து நீ எட்டு மார்க் எடுத்துகிட்டு இருக்கிறியான்னு கேட்கறதுக்கு அவன் என்ன சொல்கிறான், நானா எடுக்க சொன்னேன் ஒரே வார்த்தை. அப்போ கவுன்சிலிங் வந்து பையனுக்கு இல்லை பெற்றோர்களுக்கு ஏன் வந்து கம்பல் பண்ணி கிறிஸ்டின் ஸ்கூல்லேயே சொல்லுவாங்க, எழுபது மார்க்கு கீழே இருந்ததுன்னா நீங்கள் தேர்ட் குரூப்புக்கு போடுங்க, ரொம்ப பிள்ளைகளை கஷ்டப்படுத்தாதீங்கன்னு சொல்லுவாங்க. இல்லை என் பிள்ளை எப்படியாவது இன்ஜினியர் ஆக்கணுங்கிற ஒரு அந்த எதிர்பார்ப்பில் கொண்டாந்து பிள்ளைகளை பிடிச்சி தள்ளி அவர்களுடைய லைஃபே வந்து நம்ம கெடுத்துறோம். அதை நான் என்ன சொல்கிறேன்னா, ஏழை பிள்ளைகளுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும். அதில் வந்து ஊர் ஊருக்கு வந்து ஒரு நல்லா படிக்கிறான், ஒரு பயாலஜியில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஒரு இன்ஜினியரிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்னா அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தணும். இப்போ வந்து பாருங்க, இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் மட்டும் இப்போ பிலால் ரலி அல்லா தஆலான்னு இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட இருந்ததுன்னா அதை மியூசிக்கல் இன்டெலிஜென்ஸுங்கிறான். கிராத்து ஓதுறது, ப அதான் அழகா சொல்றது, பாடுது, இது கூட பிள்ளை நல்லா பாடுதாங்கிறத நம்ம வந்து கவனிக்கலாம். அப்படி இருந்ததுன்னா அவங்கள வந்து ஒரு காரியம் ஆக்குவோம், நல்ல பாங்கு சொல்கிற ட்ரைனிங் கொடுப்போம், நல்ல பாடல்களை கற்றுக் கொடுப்போங்கிற சொல்லிட்டு ஆகலாம். இப்போ ரசூல் சாஸ் என்ன பண்ணுறாங்க, அது கண்டுபிடிக்கப்படலன்னு வச்சுக்கோங்க, பிலால் என்ன ஆயிருப்பார், அதான் இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் மதின் ஆக்கி விட்டுறாங்க. அது மாதிரி சில பேருக்கு தாழ்வு மனப்பான்மையில வந்து வெளியிலேயே வராமல் ஒதுங்கியே கிடப்பாங்க, சமூகத்தில் கலந்துக்கவே மாட்டாங்க. பார்க்குறோம், ஜுலை பீபின்னு ஒரு சஹாபி ரெண்டரை அடி மூணு அடி கூட இருப்பாங்க, டுவாஃப்னு சொல்லுவாங்க, குள்ள மனிதர்னு. ரசூல் சாசனம் அவரை வெளில கொண்டு வராங்க. எப்படி கொண்டு வராங்கன்னா, மதீனாலேயே ஒரு அழகான ஒரு பெண்மணியை, அன்சாரி பெண்மணியை முடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அது பெரிய சம்பவம். அந்த சகோ அந்த குடும்பத்தில் உள்ளவங்களாம் வந்து யாரை சொல்ல நீங்கள் வேணால் கல்யாணம் பண்ணிக்கங்க, நாங்கள் எப்படி அவருக்கு கொடுப்போங்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணு சொல்லிடுச்சு, ரசூல் சாசன் எனக்கு மாப்பிள்ளை பார்த்ததுக்கு பிற்பாடு நீங்கள் வேற மாப்பிள்ளையை பார்க்க முடியும்னு சொல்லி அந்த அந்த கணவரையே நான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு, அவர் வந்து ஒரு செல்ஃப் எஸ்டீம், ஒரு தன்னம்பிக்கை உடைய மனிதன். ஏன்னா அவர் முகமே பார்த்தா அட்ராக்டிவாக இருக்காதுன்னா ஹதீஸ்ல எழுதுறாங்க. கல்யாணம் பண்ணி அவருக்கு ஒரு மனிதன், நாமளும் சமூகத்தில் ஒரு அந்தஸ்து மிக்க மனிதன் வந்த உடனே போர்க்களத்துக்கு போகிறாங்க. போயிட்டு திரும்பி வரும்போது எங்கே ஜுலைபீப்னு கேட்குறாங்க. அது வரைக்கும் யாருக்கும் ஜுலைபீபி என்ன ஆச்சு, நம்மளோட வந்தாரா எங்கே எங்கன்னு கேட்குறாங்க. கேட்ட போர்க்களத்தில் திரும்பி போய் பார்த்தா ஏழு பேர் எதிரிகளை வந்து வீழ்த்தி விட்டு ஷஹீதாயிருக்கிறார். பாருங்க, உள்ளார கடந்தவரை பிடிச்சி வெளில கொண்டு வந்து, இதுதான் சொல்கிறேன்.
அதே மாதிரி இப்போ அதே மாதிரி இன்னொரு பக்கம் பாருங்க, இன்ஃப்ளூயன்சியல் பீப்புள், வசதி வாய்ப்பு இருக்குது, பணக்கார வீட்டு பிள்ளையா இருக்கிறான்னு வச்சுக்கிறோங்களேன். இப்போ அவங்ககிட்டயும் எக்கச்சக்கமான ரிசோர்ஸ், அவனும் ஒரு சுரங்கம் தான். இப்போ அந்த சுரங்கத்தை என்ன பண்ணுறது, வீட்டில் வந்து அவனை பல மாதிரி வாய்ப்புகளை அவனுக்கு தயாராக வச்சிருப்பாங்கன்னு வரும்போது மிகப்பெரிய தப்பு என்ன நடக்குதுன்னா, அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த வளங்கள் தூய்மைப்படுத்தப்படவில்லை. தஸ்கியான்னு நம்ம நேற்று பார்த்தோம். தூய்மைப்படுத்தப்படவில்லைன்னா என்ன ஆகும்? அறிவு என்னத்துக்கு பயன்படும்? தந்திரம் செய்ய தான் பயன்படும். அவன்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா வளங்களும் வந்து தீமை செய்யறதுக்கு பயன்படுத்தப்படும் பொழுது அவனுடைய வளங்கள் வந்து என்ன பண்றது, அவன் வளர்ந்து எல்லா வளங்களையும் பெற்று கடைசியில் அது வந்து தீமைக்கு பயன்படக்கூடிய விஷயத்துக்கு அது ஆளாயிடுது. ஆனா இப்ப ரசூல் சாஸ் என்ன பண்றாங்க, அபூபக்கர் எங்க இருந்து கொண்டு எப்படி வாங்கினாங்க, ஃபர்ஸ்ட் கலீஃபா வாங்கினாங்க. உமர் அலி அல்லா தன் தந்தைக்காக ஒட்டங்களை மேய்ச்சவர். ரசூல் சாசன் கண்டுபிடிச்சு என்ன பண்றாங்க, நீ செகண்ட் கலீஃபான்னு ஆகுறாங்க. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ஒண்ணுமே இல்லாம மதீனாவுக்கு வர்றாரு, மிகப்பெரிய பணக்காரர் ஆகுறாரு. இப்படி வந்து முஸ்அப் பின் உமைர் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, நல்ல இன்டெலிஜென்ஸ். ரசூல் சாஸ்திர வந்து பெரிய பணக்காரராக வந்து சேர்றாங்க. கம்யூனிகேஷன் ஸ்கில்லு நீங்க படிச்சுக்கணும்னு சொன்னா யார்கிட்ட படிச்சுக்கணும்? முஸ்அப் பின் உமைருங்கிற ரலி ரலி அல்லாஹ் அந்த சாபியை தான் படிச்சுக்கணும். ஏன்னா மதீனாவுக்கு போறாரு, ஒரே சிட்டிங்லங்க அவர் அவர் வந்து வந்து மிரட்டி அவர் ஊரை விட்டு விரட்டலான்னு ஒருத்தர் வராரு. என்ன எங்க ஊர் மக்கள் எல்லாம் நம்ம மதமாற்றம் வந்திருக்கிறீங்களான்னு சொல்லி கொஞ்சம் உட்காந்து பேசுவோமேன்னு சொல்லிட்டு ரொம்ப கூலாக அவங்கள உட்கார வச்சு ஒரே சிட்டிங்கில் அவரும் இஸ்லாத்துக்கு வராரு. அவரோட சேர்ந்த அறுபது குடும்பத்தினரும் அன்னைக்கு மாலையே இஸ்லாத்துக்கு வராங்கன்னா எப்படிப்பட்ட கம்யூனிகேஷன் ஸ்கில், அவங்க உஹதுல இறந்து போறாங்க. அப்போ பணக்கார வீட்டு பிள்ளை, வாய்ப்புகள் உள்ள குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள்கிட்டையும் அவர்களுடைய அந்த மனித வளங்களை தூய்மைப்படுத்தியே மனித சமூகத்துக்கு பயன்படுத்த வைக்க முடியும். அதே மாதிரி ஏழைகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அவர்களை தன்னம்பிக்கை உடையவர்களாக மாற்றியும் அவர்களுடைய மன, அப்ப எல்லாமே ரெண்டும் சேர்ந்து என்ன வருது, அதான் இஸ்லாமிய சமூகம். அப்போ வந்து ரஸ் அஹைருல் குரூனி கருணி, இது பெஸ்ட் சமூகம்னு சொல்லிட்டு நம்ம எல்லா மனித வளங்களும் மனித சமூகத்துக்கு பயன்படக்கூடிய அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்தினது இந்த தனிப்பட்ட வளங்களை கண்டுபிடித்து வாய்ப்பு கொடுத்த வளர்த்து தான். ஆக இது வந்து விரிவாக நம்ம ஒரு ஒரு ஒன்று ஒரு ஆஸ்பெக்டாக எடுத்துக்கிட்டு இப்போ ஐந்து வளங்கள்னு நமக்கு நம்ம சுருக்கமாக சொன்னோம். அப்போ நம்ம சில உதாரணங்களை சொன்னோம். அப்படி பார்க்கும்போது மனித வளங்களை வேரியஸ் கிளாசிஃபிகேஷன் எக்கச்சக்கமான இது விஷயங்கள் இதில் இருக்குது. அதை வந்து ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து நம்ம நம்ம பயிற்சி முகாமில் நம்ம விவாதிப்போம். அதில் பெற்றோர்களுக்கு நான் இன்று கேட்டுக்கொள்ள விரும்புவது என்னவென்று சொன்னால், உங்கள் குழந்தைகளை நீங்கள் உற்று நோக்குங்கள். காலையிலிருந்து மாலைக்கு வரைக்கும் அவன் என்ன பண்ணுறான், பள்ளிக்கூடத்தை விட்டு வந்து செருப்பை கழட்டி போட்ட பிற்பாடு உடனே அவன் என்ன பண்ணுறான், சின்ன சின்ன விஷயங்களில் என்னென்ன பண்ணுறான், எது எதில் அவனுக்கு ஆர்வம் இருக்கிறது என்று பார்த்து அவனை பாராட்டுகின்ற ஒரு பண்பை வளர்த்து கொள்ளுங்கள். இது சம்பந்தமாக குழந்தை வளர்ப்பு சம்பந்தமாக நம்ம மீண்டும் அதில் டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த அளவோடு இந்த இரண்டு ஒன்பதாவது பத்தாவது பாடங்களை நாம் நிறுத்தி கொண்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தை நாம் நாளை பார்ப்போம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.